கீழே விழுந்தா பால் மண்ணா போயிடுவேன்.
கிரிக்காட்டா தீயில கிரிக்காட்டா
இல்ல வா, கேள்வி கேட்போம். ஃப்ரீ ஃபயர்ல என்னதான் இருக்கு அவ்வளவு?
அவன் வீடியோ எடுத்து பாரு.
நான் எதுவும் சொல்லல.
எங்க போயிட்டு வந்த?
ஆ எங்க போயிட்டு வந்தேன்னா யாரை பார்க்க போயிட்டு வந்தேன்.
எங்க போயிட்டு வந்த பேண்ட் ஷர்ட்டோட?
அந்த உள்ள போனா வேட்டை வெளியே
உங்களுக்குள்ள எனக்கு ஒரு பேரு.
இந்த ஏன் இவ்வளவு நேரம் ஆகுது?
பைத்தியம் சட்டி அடி பிடிக்கல.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
இல்ல இது எப்படி இவன் இது இது நமக்கு எனக்கே காணாதுல இந்த டீ.
பாய்
இவ்வளவுதானே டீ ஊத்துறியா?
தண்ணி ஊத்த கிருக்க வேலை பார்த்தா இரு நீ பால் தண்ணி ஆயிட்டு.
இல்ல அவன் மூஞ்சி பாரு. இங்க பாரு, இங்க பாரு. இல்ல, இல்ல.
ஏன்னா அப்புறம்
வேற இப்ப தண்ணியாவது குடிச்சிட்டு போறாங்க வந்து ஊத்துக்கான டீ
நீ கேட்டா ருஸ்கான் சொல்லுதான்
தம்பி எங்க வீடியோ
போட்டு காமிச்சோம். ஆஃப் பண்ணல இருக்கேன்.
இல்ல
மூத்த கிருக்கா பொங்கியே தொலைய மாட்டேங்க மயிரும்.
அட மூதேவி குறைச்சி வச்சா எங்க பொங்கும்? இல்ல அது காப்பி உள்ள போட்டா எப்படி தூக்குவ? அதே கொதிக்கும் ஆபீஸ்.
எடு எடு. பேப்பர் எப்படி யூஸ் ஆகுது? உள்ள போடல, இன்னும் இஞ்சி உள்ள போடலையும்.
இஞ்சி தடை செய்வான்.
தயிர் வந்து ஊத்துனா என்ன ஆகும்?
கழுவிட்டு வா, கழுவிட்டு வா.
ஆகுதுல
அடைச்சி தண்ணி இருக்குதா?
போதுமா?
ஜம்மிலை தடை செய்வான்.
விளங்காது இந்த கிறுக்கா இதனால எதுக்கு விளங்க மாட்டேங்குது. நேற்று அழகா போட்டான் நான்.
தம்பி நான் இன்னைக்கு நான் போடுறேன்.
நீ போடுறேன்னா நீ போடுறேன்னா சரி சாப்பிடுச்சு.
சாப்பிட தெரிஞ்சு போட இவன் மாட்டிக்கிட்டான். உனக்கு இதெல்லாம்
கட்டு யாரு கட்டு கொடுத்தாங்க உனக்கு? யாரு கட்டு கட்டா கொடுக்குறாங்க உனக்கு? கட்டு கட்டா கொடுக்குறாங்க.
இல்ல
தொடப்பம் காலில் போய் தலையில விழுந்து
இல்ல தொடப்ப தலையான அடிச்சாரு ருஸ்கான.
டாக்குமெண்ட்லாம் காட்டுன்னு
அது பொங்கு போகுது.
இல்ல இல்ல தேவையில்லாத வேலை.
இப்படி வச்சா பொங்காது, இப்படி வச்சா பொங்காதுல.
இல்லை
அந்த மாதிரி
பொங்குது பொங்குது பொங்குது. கை தட்டல.
ஆஃப் ஆயிடுச்சுல, கிறுக்கு ஆஃப் ஆயிடுச்சுல.
இல்லை டைட் பண்ணல. அதான் ஏதோ ஒன்று பண்ணி ஆன் பண்ணு.
தீப்பெட்டி எடுத்துட்டு பார்ப்போம்.
இப்படி வேறு
தீப்பெட்டி எங்க
எங்க இருக்கு? இல்ல லாஸ்ட் ஒரு குச்சி தானே இருந்துச்சு. இருக்க இல்ல குறைக்கதான்.
இல்ல தெரிஞ்சிடும், நான் சீக்கிரம் போடணும்ல.
ஏன் தீக்குச்சி தேடல இருக்கான். கேமரா முன்னாடி தீக்குச்சி தேவை.
இல்லை உள்ள போய் எட்டுவான இருக்கான்.
எங்க கொண்டு வச்சா? இங்க
இல்லை பைத்தியக்காரன் இந்த ஆளாக கிடக்குது.
ஒரு இருக்கேன்.
கண்ணு தெரியாத கபதிகளை வச்சுக்கிட்டு கேட்டா ஒருத்தன் தடை செய்வான்.
ஒரு குச்சி லாஸ்ட் டான்ஸ்
காத்துல போட்டு
பாடை செய்வேன்.
இல்ல
அந்த ஒரு குச்சில 10 கிலோ இருப்பான்.
ஏய் இல்ல டீயா இல்ல இது
இல்லை இஞ்சி தான் அந்த ஆக்கத்துல இருக்கும்.
மயிரும் தெரியாது கேட்கணும்.
சரி ஏன்
இல்ல இழுத்துட்டாங்க
அது கீழே போட்டுல வரீங்களே.
சரி ஏன் கத்துற?
தம்பி. இவனை டீ போடுவான் வீட்டுல. எனக்கு அன்னைக்கு போட்டு வச்சுட்டு வந்தான்.
மர்ஸ்கான் நீ போட்டு கொடுத்தா நல்லா இருந்துச்சுடா.
ஆமா, செம்ம டாப் லெவல்ல இருந்து சொன்ன விட
அதை சொல்லு, அதை சொல்லு. இவன் நேத்து போற பையன், நேத்து பையன் வந்த பையன்
நேத்து கட்டிய போட்டு எல்லாத்துக்கும் வயித்த கலக்க வச்சுட்டேன் நீ.
இவனாலதான் இதிர்ச்சி வயிற்று கலக்கி இதிர்ச்சி கேட்க வயிற்றால போச்சான் உன்னால.
ஆமா அப்பா, அத உடனே ஓடுறாங்க ஓட்டம்.
அடியால
ஆமா வீடியோல சொல்லிட்டாங்களே.
வேலை பார்த்தா தான் தெரியும்.
டக் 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 டக். இப்போது
நல்ல நல்ல கலப்புல கொள்ளலாமா?
போடல, இன்னும் கொஞ்சம் போடல.
டீயோட ஆக்கத்தை பார்ப்போமே.
தட்டுல நல்லா என்ன
கசந்துருவேன். கம்மி பண்ணுங்க.
குறைக்கதான்
இருக்கணும். கம்மி பண்ணல பொங்குதுல, பொங்குதுல.
இதுக்கு மேல கம்மி பண்ண ஆஃப் ஆகுதுல. டீ பத்துமா பத்தாதல?
எனக்கு தெரியாதுப்பா. மயில் 1.5 லிட்டர் வாங்கிட்டு நக்க தான் முடியும்.
வாழதான்
1 லிட்டருன்னு சொல்லிடு. 1 லிட்டர் தானே வந்துச்சு பாரு.
கேட்டாரு
போட்டு காமிக்கிறோம்.
ஒரே வீடியோ
ஒன்றரை, ஆமா 1 லிட்டர் தான் வந்துச்சு. நான் 6 லிட்டர் கொண்டு வந்திருக்கேன். 1.5 லிட்டர் தான் போட்டிருக்கோம்.
1 லிட்டர் எவ்வளோ சொன்னான்.
போய் இது பத்தாதுல, இன்னும் கொஞ்சம் போடல. இது
இல்லை போதும், கசக்குவேன்.
எப்பா நான் 2 லிட்டர் சொன்னேன்ப்பா டான் பக்ரிட்ட.
டேஸ்ட் பார்த்துக்கலாம். இல்லை இப்போ சீனியை பாருங்க. முதல்ல ஃபஸ்ட்டு சீனியை பாரு, சீனியை பாரு.
சீனி போட்டியா?
அடுப்பு ஆஃப் ஆயிடுச்சோ.
ஏதாவது போடணுமான்னு பாரு.
கையில தொட்டு குடிக்காத, அப்ப கரண்டியோட குடிக்காத மயிறு.
இல்லை குடிப்பா, கையிலவே ஊற்றி குடி. லைட்டாக குடி. என்ன தண்ணி ஆயிட்டா?
கோமியம் குடிக்கிற மாதிரி குடிக்கிறான்.
என்னடா ஆச்சு? எவ்வளோடா குடிப்பா? ஆமாம், ரிஃபைன் தான் வேலைக்கு வாங்கிருக்கு.
கரெக்டாக தான் இருக்கு. தண்ணியாயிடுச்சு, வேற என்ன பண்ண?
இந்த பாலா போக ஊத்துனது
அப்ப டீயே இருக்காது, 4 பேத்துக்கு தான் இருக்கும்.
டீயே இருக்காது இவன்.
சரி தண்ணி டீயாவது 4 பேர் குடிச்சிட்டு போவாங்க.
என்ன சீனி கரெக்டாக இருக்கா இல்லையா?
ஆனா கொஞ்ச நேரத்துல கட்டி ஆயிரும். சீனி ஓகே ப்ரோ.
என்ன எப்பா நீ ஒன்னே நம்ப முடியாது. நான் ரிஃபைனே
நான் நீ டீ போடுறேன்ட்ட. இப்ப நான்
இல்லை நேரம் பண்ணு. நான் போய் கிளாஸ்.
நல்லா இருக்காம இருக்கணும்.
கிளாஸ் எடுத்துட்டு வா. சூப்பர் தமிழ். உன்னால் முடியும், உன்னால் முடியும் வாடா.
வாடாவா சம்சா வாடா
இங்க பாரு. ரிஃபைன் இருக்கா? அப்ப நான் மட்டும் என்ன இழிச்ச வாயனால?
காக்காவா ரிஃபை காக்காவா திடீர் திடீர்னு
நான் மட்டும் இழிச்ச வாயனா? நான் உனக்கு யாரு?
நீ யார் இருக்கா?
ஜோக்கர் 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 இல்லை.
நீ யார் தெரியுமா? மாமா
லைட்டா குடிச்சிட்டாங்க.
கையில கொட்டிடாம
தண்ணி டீ அவ்வளோ சுவையா இருக்காளா?
தட்டில மொத்தத்தையும் முடிச்சிடாதா? இல்லை கலக்கி விட்டுதான் இருக்குமே.
இல்லை சீனியே கரையல,
சீனி லைட்டா போடல.
சீனி உள்ள கரைஞ்சிட்டு இருக்கு இப்போ.
இல்ல ஆமா, இந்த கிறுக்க கரைக்கவே இல்லல.
என்ன
அப்ப எப்படில சீனி வரும், இனிப்பு வரும்.
சரி, பால் தரங்க கிறுக்கு விட பார்க்காத.
ஏய் இந்த டீயில கரைஞ்சிருக்கா, இதுல கரைஞ்சு கரைஞ்சிருக்கு.
இல்ல இதுல இல்ல, தனிய கப்புல, தனிய கப்புல.
சரி வாங்க கிறுக்கு.
அது கூட ஊற்ற முடியல.
இல்ல இல்ல கலக்கி தரேன்.
இல்லை கிருக்க வேலை பார்க்கலாம்.
சீனி இன்னும் போடல.
நானும் கொடுக்க மாட்டேன்.
கலக்கிற
நான் கொடுக்க மாட்டேன்.
ஆ?
நீ கொடு, நீ கொடு.
நீ எதுக்கு?
சுயல் சுயல் சத்திக்க போனோம் அவனுக்கு.
இல்ல
அவன் கப்ப வச்சுக்கிறான். துணியை தந்து போயேன்.
ஏன் தந்த துணி எடுத்து கொடுத்துட்டு போவேன்? நான் எடுத்து தர மாட்டேன்.
இல்லை எட்டால இல்லை ஊத்தணும்.
எதுக்கு துணி எதுக்கு?
நான் இல்லை
இந்தா
இல்லை போனா
இந்தா
இல்லை இங்க வா, இதை பாரு டேஸ்ட்டு.
சீனி வேணா காலைல போட்டுக்கலாம்.
அது இல்லடா போட்டு கம்மியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் சட்டியை கழுவணும், சட்டியை கழுவி இதுலேயே ஊற்றணும்.
இரு இரு. ஏன்னா ஊத்துற எவ்வளவு நேரம் கிண்டிக்கிட்டே இருப்பா மயிறு.
அவ்வளோதான், முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு.
மேல பிடிக்காது, கீழே பிடிச்சி.
ஆ
இந்த துண்டை பார்த்தாலே ஒரு மாதிரியா இருக்கு.
உடனே வீடியோ ஆஃப் வீடியோ ஆஃப்.
அக்கல்
வாய் தொடங்கிறதுல அது
வடுக்குது.
இதுல வேணா ஊத்துற, இதுல தண்ணிலாம் குடி போனால.
அப்படி முடி போனா போய் சட்டி மயில என்ன வயிற்றுல ஊற்றுவானா?
ஏன் அப்படி கிண்டுற?
இந்த சட்டியில ஊத்த வேண்டியதுதானே?
அது எப்படிலாம் ஊற்ற முடியும்?
ஏன் ஊத்த முடியாது?
ஏல இங்க பாரு, எப்படி ஊத்தணுமா? தூக்கி தான் ஊத்தணும். அத பாரு.
அறிவு மயிரே இல்ல.
இல்ல உனக்கு மூளை இருக்கா இல்ல களிமண் இருக்கா?
ஒரு மயில் இல்லை எனக்கு. அது இல்லாம தான் தொலைத்த ஒரு கஷ்டப்பட்டு இப்படியே முடிச்சிட்டேன்.
அன்னைக்கு இப்படிதான், அன்னைக்கு இப்படிதான்.
சின்ன அரிப்பு இவன்.
இதை பாரு,
உண்மையாதான் அப்படி
அன்னைக்கு
அம்மா
அரிச்சிட்டேன். அரிப்பு வச்சிருந்தேன், இதை வைக்கணும்னு கீழே வந்து அந்த தூளோட அப்படியே விழுந்துட்டு திரும்பி அது இதுல வடிச்சு இதே ஆறி இருக்கும்.
இங்க கிறுக்கெல்லாம் வரேன். இல்ல இது பருத்தி முட்டை கூட ஒண்ணு இல்லை, அதுல இருந்து அதுல ஊத்தி இருந்துக்கலாம். போறதா நீங்கன்னா வேற ஏதாவது நீங்கன்னா அது போலல.
இல்ல என்ன பண்ணுவோம், காலைல
கீழே ஊத்தாத.
லைட்டா தண்ணியை ஊத்தி விட்டுருவோம். நம்ம நைஸா நம்மளுக்கு 4 டீ அடிச்சு.
நீ சத்தியமாய் பத்தாதுல எவ்வளோ சீக்கிரமா அவன் பெரிய புதுசு வேலையை
மயிறு நேற்று வெயிட் பண்ணா ஒருத்தன் வந்து இவர் கூட
எனக்கு தெரியாதுல, நீ நிக்க சொல்ல வேண்டியதானே, நான் அப்ப வந்திருப்பேன். நீ வந்து சாப்பிட்டு முடிச்சிட்ட போல நான் நினைச்சிட்டு இருக்கேன்.
பாரு. இவனுக்காண்டி நம்ம வெயிட் பண்ணா இவன் 4:30க்கு
உண்மையாதான். நான் என்ன தெரியுமா நினைச்சா, 3 பேர் உட்காந்துட்டு சாப்பிடலாம் ஜம்மில்ட்டின்னு சொன்னேன்.
அதுதான் ஏய்
அதுக்குள்ள பார்த்து இவன் இங்க உட்காந்துட்டான்.
என்ன தெரியுமா சொன்னாங்க, மூணு அந்த விளக்கமாத்த செடி விளக்கமாறு எடுத்தாலே சரியாயிரும்.
ஒரு தப்பா அவன்
ஒளிச்சு போடாத, ரூம் பண்ண தூக்கி போடா. நாளைக்கு வந்து கேட்கிறேன்.
வீடியோ கட் பண்ணி வந்து இருக்கிறாங்க.
எடுத்து வை. அவங்க வரல.
எப்படி
வா, அதுவா இதுவா பார்ப்பா, எது ஒரே பார்ப்பா.
பைத்தியம் எல்லாம் பைத்தியம். சரி சார் அடி டம் டம்.
வெளியே வா,
சரி இரு.
வெளியே வா.
இல்ல தேவையில்லாத வேலை.
அவன் அவனுக்கே அடிச்சிருச்சு. அவ்வளோ இல்லை, அவன் சமையல்.
இருக்கேன், வேஸ்ட் ஆகாது.
இல்ல, அவர் வடை பொடிக்கிறது வச்சிருப்பாரு.
இல்ல, இது எப்படி தூக்கிட்டு போறது?
வடை பொரிக்கிறதுக்கா?
ஏன்னா அவன் உரித போடுறதில்ல.
வடை போடுவாரு.
உடச்சு போடு, உடச்சு வை, உடச்சு வைல இருக்கா.
அவன் தான்.
சரி, கருமம் கருமம். அந்த துணியில தான் சமையல்காரன் மூக்குதான்
ஏய், என்ன ஓடுற? வா வா இங்க வா.
கிறுக்கு.
ஓடுற பக்கத்துல பாரு.
நடுத்தருக்கே போயிடுவான் போல. எங்கெல்லாம் ஓடுறான் கோட்டு வெளிச்சாலும் தெரிய மாட்டேங்குது.
ஏய், கட்டை இங்க இருந்தா போகுது, அவன் அங்க ஓட.
விரவு கட்டல. சமையல்காரன் நாளைக்கு வந்து கத்த போறான். எல்லாம் அங்க உட்கார்ந்துருக்கான் பாரு, செத்துட்டானோ.
கீழே விழுந்துட்டானே.